ஆனா இதை இவ்வளவு பெருசுபடுத்துறாங்க பாருங்க, அதுதான் அநியாயம். நான் என்ன கேட்கிறேன், பெரியார் பேசாத யாரும் பேசிட்டாங்க. தயவு செஞ்சு பெரியார் பேசுறதெல்லாம் நீங்க ரீகால் பண்ணி பாருங்க. பெரியார் பேசாத என்ன தெரிஞ்சு பேசிட்டாரு. அடுத்தது இதை கூட ஒரு அரசாங்க மேடையில அவர் பேசல, திராவிடர் கழக மேடையில அவர் பேசியிருக்காங்க. நான் திரும்பவும் சொல்றேன், நான் நியாயப்படுத்தல, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. காங்கிரஸ் தான் எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஆனாலும் அதற்காக அவர் உடனடியாக தண்டிக்கப்பட்டிருக்கிறார். முதல் கருத்து கனிமொழியிடமிருந்து வந்திருக்கிறார். முதல் கருத்து நீங்க எதிர்கட்சி கூட சொல்ல, எதிர்கட்சி எல்லாம் சொல்ல அவங்க கண்டிச்சுட்டாங்க. உடனடியாக முதலமைச்சர் அவருடைய பொறுப்புகளை மாற்றியிருக்கிறார். ஆனா அதன் பிறகு நீங்க அவரை குறி வைக்கிறதுங்கிறது தேர்தலை மனசுல வச்சு இதை நீங்க தப்பா செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க. பெரியார் பேசுறதெல்லாம் நீங்க அப்படியே ரீகால் பண்ணி பாருங்க. இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொண்டது, அதை கேட்டு சிலாகிச்சு அந்த கட்சி ஜெயிக்கவும் செஞ்சு. பெரியார் யார் ஆதரிச்சாரோ அந்த கட்சி ஜெயிக்கவும் செஞ்சு. பெரியார் சொன்னதெல்லாம் நம்ம திரும்ப ரீகால் பண்ண முடியுமா, சொல்ல முடியுமா? அது என்ன பொன்முடியை மட்டும் இவ்வளவு குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கிறது? ஒரு தண்டனை கொடுத்தாச்சு, ஒரு குற்றத்திற்கு ஒரு தண்டனை தான்.
அமைச்சர் பதவி கற்றுக் கொண்டிருப்பாங்க.
ஏன் எடுக்கணுங்கிறேன், அதான் கட்சி பதவியில இருந்து எடுத்தாச்சு. அப்ப எல்லாத்துல இருந்து எடுத்தீங்கன்னா அப்ப என்ன நான் கூட்டம் போட்டார் பேசுறாரு, அப்ப என்ன செய்வீங்க?